நேயர்களுக்கு வணக்கம். Black and white தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் ரெண்டு விஷயம் ரொம்ப ஹைலைட்டாக சொல்லப்பட்ட விஷயமா இருக்குது. ஒன்று வந்து கட்சி ரீதியாக எஸ் எஸ் பழனிமாணிக்கம் முன்னாள் மத்திய அமைச்சர் அவர் பேசும்போது udhayanithi யை துணை முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்ற கோரிக்கையை முன்வைத்தார். அவர் பேராசிரியர் இருக்கும்போதே ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக சொல்லும்போது அனைவரும் ஏற்றுக்கொண்டார்களே, இப்போது துணை முதலமைச்சராக udhayanithi யை நீங்கள் அறிவித்தீர்கள் என்றால் எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கு கரகோஷங்கள் எழுந்துச்சு. இது போக ஏற்கனவே அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை விமான நிலையத்தில் பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலினிடம் இந்த கேள்வி கேட்க போது இதற்கான சூழல் நீங்கள் எதிர்பார்க்கும் சூழல் வரும் என்று நம்புகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். udhayanithi க்கு பொறுப்பு உடனடியாக வழங்கக்கூடிய சூழல் இருக்குதா? ஒன்று. இன்னொன்று, துரைமுருகன் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அதாவது அன்னைக்கு திமுக எதற்காக தோண்டியது, அந்த பகையை நம்ம இன்னும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறோம். ராஜகோபாலாச்சாரியாரை எதிர்த்து இந்தி பகை நமக்கு வந்துச்சு. இன்னைக்கு மத்திய அரசு ஒரு புதிய கமிட்டி போட்டிருக்குது. அந்த கமிட்டி எதுக்காகனா ஹிஸ்டரியை ரீஅலைன்மெண்ட் பண்ணுறதுக்கான கமிட்டி. அந்த கமிட்டியில் பதினேழு பேரில் பதினான்கு பேர் பிராமணர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயம் இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். முப்பெரும் விழாவில் udhayanithi யை விட்டுட்டு நம்ம இதை பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் பவள விழாவில் சரியாக இன்னும் மேற்கொண்டிருக்கணும், அதிகமாக அதுக்கு வலு சேர்த்துருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது திமுகவுடைய பவள விழாவினுடைய பிரதானமான எதிர்ப்பு அல்லது இந்தியா முழுவதும் எதிரொலிக்க வேண்டிய விஷயம் தவறி போய்விட்டது. திமுக இந்த விழாவை சிறப்பாக கட்டமைத்திருந்தார்கள். அதாவது இதுவரை நடக்காத மாதிரி ஒரு விழா நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் விரும்பியிருக்கலாம், திமுக தலைவர் விரும்பியிருக்கலாம். அதற்கேற்றது போல் அமைச்சர் masubramaniam அதுக்கு ஏற்பாடு செய்திருக்கலாம். ai ஆர்டிபிஷியல் டெக்னாலஜி தொழில்நுட்பம் மூலமாக கலைஞர் அதை பேசுகிற நிகழ்ச்சியெல்லாம் ஒளிபரப்பினார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் இன்றைக்கு எதிரொலிக்க வேண்டிய விஷயத்தை அந்த மேடை எதிரொலித்ததா என்றால் இல்லை. திமுக அந்த இடத்தில் சறுக்கிவிட்டது. துரைமுருகன் சொல்கிறார், வரலாற்றை திருத்தி அமைக்க முயற்சிக்கிறார்கள் என்று ஒரு கூக்குரல் இட்டார். அந்த கூக்குரல் எப்படி ஒலித்திருக்க வேண்டும், யார் மூலம் ஒலித்திருக்க வேண்டும்? அது திமுக தோன்றி எழுபத்தைந்து ஆண்டுகள் நடக்கிற பவள விழாவில் அது என்ன மாதிரியான ஒரு குரலாக எழுந்திருக்க வேண்டும்? அந்த பழனிமாணிக்கம் அவர் சொன்ன வார்த்தை நான் அப்புறம் வரேன், இரண்டாவது பதில் சொல்றேன். இந்த முதல்ல இந்த பவள விழாவில் கலைஞர் பேசுவது என்பது இந்த கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக அரசியலை உற்று நோக்கிற எல்லோருக்கும் அவருடைய குரல் பரிச்சயம். இன்று இருக்கிற இளைய தலைமுறைக்கு அவர் வந்து குரல் வந்து கேட்டிருப்பார்கள். ஆனால் anna ஏன் அந்த எதிர்ப்பை எதிர்கொண்டார்? ராஜகோபாலாச்சாரியுடைய இந்திய திணிப்பை ஏன் எதிர்கொண்டார்? அந்த பகை உணர்ச்சி இன்னும் மாறவில்லை, இன்னும் போராடி கொண்டிருக்கிறோம் சொன்னார். ஒன்று. இரண்டாவது, வரலாற்றை திருத்தி அமைக்கிறார் சொன்னார். ரெண்டு துரைமுருகன். இதுல முக்கியமான விஷயம், முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறார், கோட்டையில் இருக்கிற புல் கூட வெட்ட முடியவில்லை, நமக்கு உரிமை இல்லை என்று கலைஞர் சொன்னதாக சொல்கிறார். அடுத்து கோயம்புத்தூர்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் பங்கேற்ற அந்த ஜிஎஸ்டி தகராறு, வம்பு, மன்னிப்பு வீடியோ விஷயத்தை கோடிட்டு காட்டுகிறார். கிரீம் பண்ணுக்கு என்ன வரி என்று கூட கேட்பதற்கு நமக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த இரண்டு விஷயத்தையும் anna எப்படி எதிர்கொண்டார்? anna என்ன பேசினார்? திமுக ஆட்சி பிடிப்பதற்கு முன்பாக அந்த எம்பியாக இருக்கும்போது anna பேசியதை ai மூலியமா ஒளிபரப்பிருக்கலாம். அதுவும் சாதாரண விஷயம் இல்ல. anna என்ன வரி எழுதியிருக்கிறார் என்பதை நான் இங்க சொல்லி காட்டணும். திமுக இந்த இடத்தில் ஏன் சறுக்கி விட்டதுன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த வாதத்தை anna என்ன சொன்னாரோ அதை வந்து ai மூலியமாக எப்படி கலைஞரை பேச வச்சாங்களோ அதே மாதிரி இந்த விஷயத்தை anna பேச வைத்திருக்க வேண்டும். அந்த இடத்தில் திமுக சறுக்கி விட்டது. என்னன்னா,
அண்ணாவை வைத்து பழைய பகையை புதிய தொழில்நுட்ப வடிவத்தில் மக்களுக்கு இன்னும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றீங்க.
அருமையான வார்த்தை, அந்த பழைய பகையை நாங்கள் மறக்கவில்லை, இன்னும் அந்த பழைய பகையை நீங்கள் விட்டு விடவில்லை. அதற்கு anna எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தான் இது. அது anna மொழியிலே சொல்கிறோம் என்று அந்த ai டெக்னாலஜி மூலம் சொல்லியிருக்கலாம். அவர் ஒன்று சொல்றார், இந்த இந்த புத்தகத்தில் இருக்க மாபெரும் தமிழ் கனவுல, ஒற்றை ஆட்சியாக்கும் முயற்சிக்கான எதிர்ப்பின் ஈட்டி முனை நாங்கள். நீங்க வந்து மாநிலந்தோறும் இருக்கிற உரிமைகளை தட்டி பறித்து விட்டு இந்தியா முழுவதும் ஒற்றை ஆட்சி ஆக்குகிற முயற்சியை நீங்கள் கொண்டு வந்தால் அதை எதிர்க்கிற ஈட்டி முனை நாங்கள் அப்படின்னு anna சொல்றார். அப்ப இருந்தது காங்கிரஸ் ஆட்சி, இன்றைக்கு அதை விட மோசமாக பாஜக ஆட்சி ஆளுகிறது. அந்த தலைப்பில் anna சொல்றார். அதாவது இது ஏன் இதை இந்த வார்த்தையை சொல்லணும்னா முக்கியமான விஷயம், இவர் பேசுனது வந்து அந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று. இந்த தலைப்பு என்னன்னா, பிரிவினைவாத தடை சட்டத்தை கொண்டு வந்த இந்திய அரசு எதிர்த்து பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிரிவினையும் இறையாண்மையும் என்ற பொருளில் பேசிய anna இந்த வார்த்தையை சொல்றார். இந்த மன்றத்தின் முன் உறுதி கூறுகிறேன், எங்கள் முன்னேற்றத்துக்கு அழிவு தேடாதிருந்தால், சட்ட துணையுடன் அடக்கி அழிக்கும் முறைகளை கொண்டு வராதிருந்தால் சென்னையில் அடுத்து வரப்போகும் ஆளுங்கட்சி நாங்கள் தான் என்று உறுதியளிக்கிறேன். எத்தனை பெரிய தீர்க்கதரிசியான வார்த்தை. அறுபத்தி மூணுல சொல்றார், எங்களை நீ எங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் தடுக்க நினைத்தால், சட்டத்தை கொண்டு அடக்க நினைத்தால், ஒடுக்க நினைத்தால் அடுத்து வரப்போகிற ஆட்சி எங்கள் ஆட்சி. அறுபத்தி மூணுல சொல்றாருங்க.
அறுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்சாரா இல்லையா? அப்ப இந்த வார்த்தையை அண்ணா சொல்லியிருந்தால் ஏன் அண்ணா சொன்னார்? எப்படியான வார்த்தை? அது இன்னொரு முக்கியமான விஷயம். அதுல இன்னொரு குரல் எழுப்புறார். சேலத்துக்கு எஃகு ஆலை இல்லை என்று மறுக்கிறீர்கள், அங்கே அண்ணாதுரை எழுகிறான். தூத்துக்குடிக்கு அபிவிருத்தி இல்லை என்று சொல்கிறீர்கள், உடனே திமுக அங்கே எழுச்சியோடு மக்களை திரட்டுகிறது. எனவே கூட்டாட்சி முறையை ஒற்றை ஆட்சியாக்கும் முறையாக்கும் முயற்சிக்கு கிளம்பி உள்ள எதிர்ப்பின் ஈட்டி முனைதான் திமுக என்று கொள்ள வேண்டும். அப்போ என்ன மாதிரியான வார்த்தை? நீங்க வந்து இப்படிப்பட்ட ஆட்சி நடத்தினால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்று சொல்கிறார். அடுத்து இன்னொரு விஷயத்தை இங்க சொல்றேன். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார்ல, கிரீம் பண்ணு வரி விஷயத்தை சொன்னார்ல, அதுக்கு தனியாக தலை போட்டிருக்கார். மக்கள் மீது வரி மேல் வரி விதிப்பதை விட்டு வருவாயை பெருக்க வழி தேடுங்கள் என்ற தலைப்பில் அண்ணா பேசியிருக்கிறார். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பேசியிருக்கார். அதுவும் நாடாளுமன்ற உரை. அந்த உரையை நான் இங்க வந்து கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். வரி விதிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் கேள்வி கேட்டால் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் எழுந்து வரி விதிக்காமல் எந்த அரசும் நிலைக்க முடியுமா என்று கேட்கிறார்கள். இந்த அவையில் குறிப்பிட்டு பேசப்பட வேண்டிய அவசியமில்லாத பாலபாடமான அம்சங்கள் அவை. வரி விதிப்பு குறித்து நாங்கள் கேள்வி எழுப்பும் போது எவ்வளவு ரூபாயை வரியாக திரட்டுகிறீர்கள், ஒரு பொருளுக்கு எத்தனை சதவீதம் வரி ஏற்றுகிறார்கள், எவ்வளவு வேகத்தில் வரி சுமை அதிகரிக்கிறது, ஏழைகள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை மனதில் கொண்டு தான் பேசுகிறோம். அப்போ இந்த வார்த்தை என்ன, எப்படிப்பட்ட வார்த்தை? நீங்க இன்னைக்கு ஜிஎஸ்டி என்ற ஒரு வரி விதிப்பு, ஒரு நீங்க கார் வாங்கும் போது ரோட் டேக்ஸ் வாங்குறாங்க. ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேல வாங்குற கார் டேக்ஸுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் ரோட் டேக்ஸ். ஆனால் சுங்கல் சாவடியில் கட்டண கொள்ளை, டோல்கேட்ல போட்டு கட்டண, இன்னைக்கு மக்கள் ஃபுல்லா போராடுறாங்க. சமீபத்தில் மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் தலைமையில் பல டோல்கேட்ல போராட்டம் பண்ணாங்க. ஏன்? அதை அழகா சொல்றாரு அண்ணா. அதே புத்தகத்தை அதே கட்டுரையில பேசியிருக்காரு. இவ்வளவு மோசமான செயல்பாடுகளை கொண்ட அரசுக்கு மேலும் மேலும் வரி செலுத்துமாறு கூறி மக்களை கசக்கி பிழிய என்ன உரிமை இருக்கிறது? இந்த அளவுக்கு வரி விதித்து மக்களை சுரண்டிய அரசு அவர்கள் அளித்த வரிகளுக்கு ஏற்ற பலன்களை திருப்பி வழங்கவில்லை. அதான் இன்னைக்கு நடக்குது. அந்த பணம் எந்த வகையில் செலவழிக்கப்பட்டது என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க முடிக்கவில்லை. இதை தடுத்து நிறுத்தும் ஆற்றல் என்னிடம் இல்லை. ஆனால் திறமையற்ற, யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத, உணர்ச்சியற்ற, ஜனநாயகமற்ற இந்த அரசு மிகப்பெரிய தொகைகளை தொடர்ந்து இப்படி செலவிடும் குற்றச் செயலுக்கு நான் உடந்தையாக இருக்க மாட்டேன். இப்படி பேசுகிற இந்த விஷயங்களை ai டெக்னாலஜி மூலம் ஒளிபரப்பியிருந்தால் இந்த விஷயம் எப்படி இருந்திருக்கும்? இந்தியா முழு எதிரொலித்திருக்கும். அண்ணா என்று சொன்னார், அதைத்தான் நாங்கள் இன்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருந்தால் இந்த பவள விழாக்கு இன்னும் களை கட்டியிருக்கும், இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
தேசிய ஊடகங்கள் இது பெரிய விவாதமாக்கியிருப்பாங்க.
நிச்சயமா இப்ப வரலாற்றை திருப்புகிற, திசை திருப்புகிற முயற்சியை வந்து துரைமுருகன் தொட்டு பேசிவிட்டு போய்விட்டார். இந்த பிரதானமான இந்த மாநாட்டில், பவள விழா மாநாட்டில் மத்திய அரசை எதிர்க்கிற ஏன் எதிர்க்கிறோம், வரியை ஏன் எதிர்க்கிறோம், நீங்கள் வரலாற்றை ஏன் திருத்துகிறீர்கள் என்ற விஷயத்தை ஒரு முன்கூட்டியே கலந்து ஆலோசித்து கூட பேசித்திருக்கலாம்.
ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை,
அது நம்ம வந்து மேடையில் யார் என்ன பேசுவோம் நம்ம தீர்மானிக்க முடியாது. ஆனா இந்த மேடையில் இப்படி பேசியிருந்தால் மத்திய அரசுக்கு ஒரு பெரிய பாடமாக இருந்திருக்கும். இப்ப ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி வந்து முன்னாள் மத்திய அமைச்சர் பழனி மாணிக்கம் அவர் பேசுறார், கலைஞர் உயிரோடு இருக்கும்போது பேராசிரியரோடு இருக்கும்போது கொண்டு வந்தார்கள் துணை முதல்வர். உண்மை, அவர் காலம் கடந்து கொண்டு வரப்பட்டார். தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்னுலேயே அவர் வந்து அமைச்சர் பதவி எதிர்பார்த்தார். அப்ப அமைச்சராக ஆக்கவில்லை. அமைச்சரவை இலாக்கா முடிவு செய்யப்பட்ட பிறகு, அமைச்சரவை பதவியேற்றுக் கொண்ட பிறகு இரண்டு நாட்கள் இப்போதைய முதலமைச்சர், அப்போது எம்எல்ஏ, அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாட்கள் சென்னையிலே இல்லை, கோபித்துக் கொண்டு கிளம்பி விட்டார். கலைஞர் கவலையே படல, என் மகன் எங்கே, ஸ்டாலின் எங்கேன்னு கேட்கல, அமைதியாக இருந்தார். அவரே திரும்பி வந்தார். அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு சென்னையில மேயர் தேர்தல் நிற்க வச்சு மேயர் ஆக்குனாங்க. இதான் ரெண்டாயிரத்தி ஆறுல கூட வந்து அமைச்சர் ஆக்குனாங்க, துணை முதல்வர் ஆக்கல. அதற்கு வந்து பல முறை நீங்கள் வந்து அழுத்தம் கொடுத்தார்கள். அப்போ வந்து கலைஞர் கொடுத்தது காலதாமதமானது. ஆனால் இப்போது udhayanithi இப்போது முதல் முறை எம்எல்ஏ, முதல் முறை அமைச்சராக இருக்கிறார். உடனே துணை முதல்வர் என்றால் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நெருடல் ஏற்படும், அது விமர்சனங்கள் அதிகமாகும். இப்படிப்பட்ட விஷயத்தில் அவர் காலதாமதம் செய்கிறார் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிந்த வரையில் ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் ஆண்டு தான் அவருக்கு வந்து துணை முதல்வராக்குவார், அவர் கொடுப்பார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, அடுத்து நடைபெறுகிற உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னிறுத்தி தமிழ்நாடு முழுவதும் உள்ளாட்சி தேர்தலில் பெரும் வெற்றி பெற்ற பிறகு ஜனவரி மாதம் அவரை துணை முதல்வராக்கலாம் என்று திட்டம் வைத்திருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதுதான்
உள்ளாட்சி தேர்தல் திட்டமிட்டபடி நடக்க விரும்புமா?
உள்ளாட்சி தேர்தல் நடக்க போறதில்ல. திமுக இருக்கிற எல்லா அமைச்சர்களும் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் நடத்த வேண்டாம், இந்த உள்ளாட்சி தேர்தல் என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த இந்த இருபத்தி ஏழு மாவட்ட தேர்தல் இப்போது காலம் முடிவடைகிறது நவம்பர் டிசம்பர்ல. இப்ப நடத்தி முடித்தால் என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே உள்ளாட்சியால் தான் சட்டசபையில் கெட்ட பெயர், மக்களுக்கு எம்எல்ஏ கெட்ட பெயர், நிர்வாகத்துக்கு கெட்ட பெயர். ஏன்னா அதை வந்து கட்டுப்படுத்த முடியல. இப்போ நீங்க பாக்குறீங்க காஞ்சிபுரம், திருநெல்வேலி கேலி கூத்தெல்லாம் மேயர்கள். இந்த பிரச்சனைகளை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தலை நடத்த வேண்டாம் என்று நினைக்கிறார்கள். எந்த சீனியர் அமைச்சர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் தேர்தல் நடக்காம இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் மத்திய அரசு நிதி வராது. ஆனா இப்ப இது இன்னொரு பிரச்சனை, அதிமுக விரும்பல. அதிமுக ஒரு பக்கம் பணம் மிச்சம். ஆனால் தேர்தல் நடத்தினால் திமுக அடித்து பிடித்து எல்லா பதவியிலும் கைப்பற்றி விடுவார்கள். ஒன்று. இரண்டாவது, கட்சியில் கலகம் ஏற்படும். பதவி கிடைக்காதவன் எதிர்பக்கம் போவான், கூட்டணியில் கலகம் விளைவிப்பான். அப்புறம் தேர்தலில் வந்து ரெண்டு பக்கம் அடிதடி நடக்கும். அது திமுக பெரும் சிக்கல் ஏற்படும். இந்த விஷயத்தில் உள்ளாட்சி தேர்தலே வேண்டாம் என்பதுதான் திமுகவுடைய மூத்த தலைவர்களின் கருத்து. எனக்கு தெரிந்து இந்த தேர்தல் நடத்தலைன்னா கோர்ட்டுக்கு போவாங்க. இல்லை என்றாலும் இந்த தேர்தல் நடத்த வேண்டாம் என்று அதிமுக கோர்ட்டுக்கு போனாலும் தடை வாங்குவார்கள். எனக்கு தெரிந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒட்டுமொத்தமாக தேர்தல் நடத்தி கொள்ளலாம், அல்லது சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு யார் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்கள் உள்ளாட்சி தேர்தல் நடத்தி கொள்ளலாம் என்ற நிலைதான் வரும். எனக்கு தெரிந்து அப்படித்தான் நடக்கப் போகிறது. உள்ளாட்சி தேர்தலுக்கு வாய்ப்பு இப்போது இல்லை. இதை மீறி இன்று ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருப்பதாக தகவல் இருக்கிறது திமுக தரப்பில்.
எதுக்கான ஆலோசனை கூட்டம் சார்?
இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அது சம்பந்தமாக ஒருவேளை நாம் பேசிக்கொண்ட இந்த நிலையில் இந்த சூழலில் துணை முதல்வராக அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் வாய்ப்பு இருக்கலாம், தள்ளி போனாலும் தள்ளி போகலாம். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் நினைத்த அவருடைய கருத்து என்னவென்றால் தள்ளி போடலாம் என்பதுதான். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அவர் துணை முதல்வராக்கலாம்.
இல்லை தள்ளி போ இல்லை தள்ளி போடலாம் இல்லை தள்ளி போடலாம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்னா ஏர்போர்ட்ல அதுக்கான சூழல் அப்படின்ற அந்த இண்டிகேஷனை அவர் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, செந்தில் பாலாஜி வழக்கு இப்போ செப்டம்பர் முப்பதாம் தேதி வருகிறது. இப்போ செந்தில் பாலாஜிக்காகத்தான் பல முறை அமைச்சரவை மாற்றமே தள்ளி போய் கொண்டிருக்கிறது. இன்னும் பலர் வந்து இண்டக்ஷன் ஆக போறாங்க, ரெண்டு மந்திரிக்கு வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பல முறை பேசிட்டோம். ஆனால் எனக்கு தெரிந்த வரையில் இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி ஒருவேளை செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் அப்போது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செந்தில் பாலாஜி உள்ள இண்டக்ஷன் ஆவதற்காகத்தான் அமைச்சரவை மாற்றம் தள்ளி போகிறது என்பதை விட அமைச்சர் udhayanithi யுடைய துணை முதல்வர் எலிவேஷன் தள்ளி போகிறது. இப்போ துணை முதல்வர் ஆவதற்கு எந்த பதவி ஏற்பட நடத்த தேவையில்லை. போர்ட்ஃபோலியோ சேஞ்ச் பண்ணி அவர் கையில் கொடுத்து ஒரு அறிவிப்பு தான். அது கவர்னர் கிட்ட அனுமதி வாங்கணுமோ இல்லை கவர்னர் கிட்ட போட்டோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் புதிய அமைச்சரவை யாராவது பொறுப்பேற்றால் அப்போதான் நீங்கள் கவர்னர் ஆஃபீஸுக்கு போகணும். ஆனால் எனக்கு தெரிந்தவரை செந்தில் பாலாஜி வெளியே வருகிற வரை இந்த அமைச்சரவை மாற்றம் நடக்காது என்று நான் கருதுகிறேன். ஒன்று. இரண்டாவது, துணை முதல்வர் பதவி நடந்தாலும் நடக்கலாம், அது ஒரு பெரிய எலிவேஷன் இல்லை, எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். udhayanithi யை யாரும் எதிர்க்க போவதில்லை. இப்போ பழனிமாணிக்கம் சொன்னதுக்காக நேரு எதிர்க்க எதிர்க்க போறாரா, இல்லை trbalu எதிர்க்க போகிறாரா? ஒன்றும் கிடையாது, எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால உடனே வரலாம், தள்ளியும் போகலாம்.
நன்றிங்க சார்.
நன்றி.